தேர்தல் முறைகேடுகளை சரி செய்யவில்லை என்றால் இந்த தேர்தலே நடக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு முக்கியமான தலைவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறார். எந்த மாநிலத்தில்? இது மட்டும் இல்லாம அந்த மாநில தேர்தல் ஆணையரை சந்தித்து சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறாங்க. அந்த கோரிக்கைகளில் விவாதிக்கப்பட்டது என்ன? மும்பை செய்தியாளர் சந்திப்பில் முக்கியமான தலைவர் ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கார். இந்த கருத்துக்கள் குறித்தும் முழு விவாதமாக இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Ko Pa Se சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. இந்தியாவுல என்னைக்கு பாஜக அரசியல் செய்ய ஆரம்பித்தார்களோ அன்னையிலிருந்து தேர்தல்ல மோசடி நடக்கிறது. தேர்தல்ல மோசடி நடக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் வாக்கு திருட்டு, இன்னொரு பக்கம் மேட்ச் பிக்சிங்னு பல குற்றங்கள் பல எதிர்கட்சி தலைவர்கள் பல அணி அணியாக திரண்டு தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. அதே மாதிரி இப்ப மற்றொரு ஆதாரம் சிக்கியிருக்கு. அந்த ஆதாரம் என்ன? இந்த ஆதாரத்தால் அடுத்து ஹைட்ரஜன் பாம் வெடிக்க போகிறதா அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாம் வெளியாக இருக்கிறது. முதலாவது, மகாராஷ்டிராவில கூடிய விரைவில் உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுதுங்க. இந்த உள்ளாட்சி தேர்தல்ல ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்த அங்க இருக்கக்கூடிய கமிட்டி மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. அதுல மாநில தேர்தல் ஆணையர் யார், அந்த நபர் சொக்கலிங்கம் அவர்கள் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். என்னன்னா, இவிஎம் இயந்திரத்தோட இன்னொரு இயந்திரம் சேர்த்து தான் தேர்தல் பல காலங்களாக நடைபெற்று வருது. அதாவது vvpat என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்லிப் வரும், அந்த இயந்திரமும் சேர்ந்துதான் தேர்தல் நடைபெறும். ஆனா இப்ப போதுமான vvpat அந்த ஸ்லிப் இயந்திரம் எங்ககிட்ட ஸ்டாக் இல்ல. இப்ப வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் அதை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான அதிர்ச்சிகரமான தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. vvpat ஸ்லிப் என்றால் உங்களுக்கு தெரியும். இவிஎம் மிஷின்ல இப்ப நான் கை சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம்னா அந்த ஓட்டு உறுதியா நான் அவங்களுக்கு தான் போட்டேனா அப்படின்னு vvpat அந்த ஸ்லிப் வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். இப்ப அதுவே இல்லைன்னா ஏற்கனவே அடுக்கடுக்கான குற்றங்கள் தேர்தல் ஆணையத்தின் மீதும் இவிஎம் மிஷின் மீதும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம நம்ம போட்ட ஓட்டுக்கள் தேர்தல் முடிந்த பிறகு விவி பிளா vvpat லிஸ்ட்ல எவ்வளோ இருக்கோ அதே இவிஎம்லயும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது மோசடின்னு எதிர்கட்சிகள் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தாங்க. இப்ப இதற்கு மத்தியில vvpat ஸ்லிப்பை வந்து எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை, அதனால நாங்க பயன்படுத்த போறது இல்லை அப்படின்னு சொன்ன விஷயம் ஒரு அதிர்ச்சிகரமாக இருக்கு. எதிர்கட்சிகள் இதை மறுபடியும் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஸ்டாக் வந்து இந்த மாதிரியான பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள தான் உங்களுக்கு ஸ்டாக் இருக்காது.
பாஜகவுடைய சிம்ம சொப்பனமா இருக்குல்ல தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இது போன்ற மாநிலங்கள்லயும் அடுத்து தேர்தல் வரப்போகுது. அப்ப அங்கெல்லாம் அவங்களுக்கு ஸ்டாக் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் எதிர்கட்சிகள் வைத்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு பக்கம் வாக்கு திருட்டு. வாக்கு திருட்டுன்னு என்ன? இங்க இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் வேற மாநிலத்துல போயிட்டு வாக்கு போடுறது. அதாவது இங்க இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஹரியானா பாஜக நினைச்சா ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் பீகார் மாநிலத்திலயும் வாக்கு போடுவாரு. பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் தமிழ்நாட்டிலையும் வாக்கு போடுவாங்க. பாஜக நினைச்சா எது வேணா செய்வாங்க. அதே மாதிரிதான் கர்நாடகா மகாதேவபுர தொகுதியில ஏற்கனவே வாக்களித்தவர்கள் மகாராஷ்டிராவிலையும் வாக்களித்திருக்கிறாங்க. இதெல்லாம் சரி செய்யாம, வாக்கு திருட்டை சரி செய்யாம இந்த தேர்தலே நடக்க கூடாதுன்னு எதிர்கட்சிகள் கடுமையான குற்றத்தை சாட்டியிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவுடைய மாநில தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடியவர் சொக்கலிங்கம் அவங்க கிட்ட ஒரு சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறாங்க. என்னென்ன கோரிக்கைகள் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மகாராஷ்டிராவுடைய அந்த சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுல்ல, அதுல கூடுதலாக அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் போலியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை நீக்கணும். இப்ப பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒண்ணு நடத்துறீங்க, அதுல உண்மையான ஒரு வாக்காளரை நீக்கிருக்கிறீங்க. ஆனா மகாராஷ்டிராவில சட்டமன்ற தேர்தல் முடிந்து பல வருடங்கள் ஆகுது, இங்க வந்து உண்மையான வாக்காளர்கள் இல்லை, அதாவது இரட்டை வாக்காளர்கள் இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவிலயும் அவங்க வாக்களிக்கிறாங்க, வேறொரு பக்கமும் வாக்களிக்கிறாங்க. இப்ப எடுத்துக்காட்டா பெங்கால் பெங்காலியை சேர்ந்த ஒரு நபர் இங்க வந்து maharashtra உள்ளாட்சி தேர்தலில் வாக்களிச்சுட்டு பெங்காலுக்கு வந்து ஒரு ரெண்டு வருடம் கழிச்சு தான் உள்ளாட்சி தேர்தல் வரும், அங்கேயும் போய் வாக்களிக்கிறாங்க. ஒரு நபருக்கு இரு வாக்குகள். இதை இந்த மோசடியில நீங்க சரி செய்யுங்க. அப்படி சரி செய்தால் மட்டுமே மகாராஷ்டிராவுடைய உள்ளாட்சி தேர்தல் நடைபெறணும், நடைபெற வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டு குறித்து இந்தியா முழுவதும் ஆதாரத்துடன் வெளியிட்டு கொண்டிருக்கிறார். ஆனா இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர் அதுக்கு பதில் சொல்ல முடியாம தத்தளித்து கொண்டிருக்கிறார். இந்த தத்தளிப்பு தேர்தல் ஆணையம் பக்கமும் இருக்கு, பாஜக பக்கமும் இருக்கு. அதாவது ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவில்லை. பாஜக கேட்டாங்கன்னா மட்டும் கொடுத்துட்றாங்க. அதாவது மகாராஷ்டிராவுல நடந்த வாக்கு மோசடியாக முதல் குற்றமாக ராகுல் காந்தி அவர்கள் வைக்கக்கூடியது, மாலை ஐந்து மணிக்கு பிறகு எப்படி இவ்வளவு லட்சக்கணக்கான பேர் வாக்களிச்சாங்க, அதுக்கான சிசிடிவி கொடுங்கன்னா உடனே இவங்க திட்டத்தை சட்டத்தை மாத்திடுறது. நாற்பத்தஞ்சுக்கு மேல நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல சிசிடிவிலாம் இருக்கக்கூடாது, அதை அழிச்சிடுறாங்க. அப்படி இல்லையா எங்களுக்கு வந்து டிஜிட்டல் முறையில அந்த பட்டியல கொடுங்க, யார் யாரு எங்கெங்க வாக்கு போட்டிருக்கிறாங்க, எந்தெந்த தொகுதியில இருக்கிறாங்கன்னா அதையும் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரியான சதிகள் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து செய்திருக்கிறாங்க. இந்த சதிகளை எல்லாம் நீக்குனா மட்டும்தான் இந்த தேர்தல் நடைபெற வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சிகளுடைய கடுமையான குற்றச்சாட்டா இருக்கு. இதற்கு மத்தியில மகாராஷ்டிராவுல அரசியல் ஆளுமையாக பார்க்கக்கூடியவர் தான் raj thackeray. ராஜ் தாக்கரேவும் மகாராஷ்டிராவுல அவங்களுடைய கட்சி தொண்டர்களோட ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கிறார். அந்த மீட்டிங்ல தேர்தல் ஆணையத்தை கடுமையா உள்ளாட்சி தேர்தல் நட நடைபெறுவதற்கு முன்னாடியே கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். என்னன்னா, அந்த மீட்டிங்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் போலியாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் புது வாக்காளர்கள், இவங்கெல்லாம் போலியான வாக்காளர்கள் அப்படின்னு நம்பகமான தகவல் வெளியாகி இருக்கு. அதை நாம சரி செய்ய வேண்டும்னு வீடு வீடா போங்க. யார் யாரை போக சொல்லியிருக்கிறாங்க? குழு தலைவர்களை, கிளை தலைவர்களை, தேர்தல் வாக்காளர் பட்டியல் தலைவர்கள் எல்லாம் அதை ஆராய்ந்து வீடு வீடா போவாங்க. யார் யாரெல்லாம் போலியான வாக்காளர்களா இருக்கோ அதை கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப அநேகமா அடுத்து ஹைட்ரஜன் பாம் ஆனது மகாராஷ்டிராவில தான் வெடிக்க போகுது. ஏன்னா இந்த உள்ளாட்சி தேர்தல்ல இவிஎம் மிஷினை வைத்தாலே மோசடிங்கிறாங்க. இப்ப விவி பேடுக்கு தடை செய்து விட்டால் மோசடி முழுமையாக அம்பலமாகிவிடும். இதுலதான் மிக முக்கியமான மோசடியாக பார்க்கப்படுகிறது. இவிஎம்ல ஒரு சில வாக்குகள் பதிவாயிருக்குங்க. இவிஎம்ல கிட்டத்தட்ட ஒரு கட்சிக்கு ஒரு லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்குன்னா அதே vvpat ஸ்லிப்ல எடுத்து பார்க்கும் போதும் வாக்கு போட்டவங்களோட ஸ்லிப் அந்த இயந்திரத்திலயும் வந்திருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது அதே ஒரு லட்சம் ஸ்லிப் வரணும்ல, வரல. ஏன்னா அங்கதான் மோசடி சதி நடந்திருக்கு. இப்ப விவி பேடையும் அவங்க தடை செஞ்சுட்டாங்க. இந்த ஸ்டாக் இல்ல, நாங்க இந்த தேர்தலில் பயன்படுத்த போறது இல்லைனாலும் இதையும் முற்றிலுமாக மோசடியாகத்தான் பார்க்க வேண்டும்னு raj thackeray சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம மும்பையில செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரியான வாக்கு மோசடிகள் மகாராஷ்டிராவுடைய நாட்டுக்கும் இல்ல மகாராஷ்டிராவுடைய வாக்காளர்களுக்கும் நாட்டுக்குமே அவமானம் அப்படிங்கிற மாதிரி அப்பட்டமா தெரி தெரிவித்திருக்கிறார். இதற்கு மத்தியில சஞ்சய் ராவத் அவர்களும் ராஜ் தாக்கரேவோட கூற்றுகளுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றதெல்லாம் சரிதான். ஏற்கனவே ராகுல் காந்தி இதை பத்தி பல இடங்கள்ல பேசியிருக்காரு. இப்ப உள்ளாட்சி தேர்தல் வரும், அப்புறம் சட்டமன்ற தேர்தல் வரும், நாடாளுமன்ற தேர்தல் வரும். இது போன்ற தேர்தல்களை ஒவ்வொரு மாநிலமும் சந்திக்க இருக்கிறது. அஸ்ஸாம் சந்திக்கும் போது, பீகார் அடுத்து நவம்பர்ல சந்திக்கும் போது, தமிழ்நாடு அடுத்து மேற்கு வங்கம்னு எல்லா மாநிலங்களையும் சந்திக்க போறாங்க. ஒரு மக்கள் மக்கள் மட்டும்தான் சிறந்த தலைவர்களை உருவாக்க வேண்டும். அந்த சிறந்த தலைவர்களை உருவாக்குற ப்ராசஸ்ல மோசடி நடைபெற்றுச்சுன்னா அது வந்து சிறந்த தலைவரை உருவாக்குவதில் மோசடி அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட வேண்டும்னு பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். தொண்டர்களோடும் கட்சி தொண்டர்களோடும் செய்தியாளர்கள் சந்திப்புல இது போன்ற கருத்துக்களுக்கு சிவசேனா எம்பி சஞ்சய் ராவத் அவர்களும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இது போன்ற ஆதரவுகள் மகாராஷ்டிராவில் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் பாஜக எங்கெல்லாம் ஆளுலையோ, கர்நாடகா, கேரளா, மேற்கு வங்கம், இப்படியாக மகாராஷ்டிராவுல மோசடி நடைபெற்றிருக்குதுன்னு ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் அங்க அம்பலப்படுத்தி இருந்த நிலையில இப்ப ஒவ்வொரு தலைவர்களும் maharashtra மாநில எதிர்கட்சி தலைவர்களும் ஒவ்வொருவரும் அதற்கு அதற்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வராங்க. மாநில தேர்தல் ஆணையர்கிட்டயே கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கையானது ஆரோக்கியமான கோரிக்கையாக இருந்து இந்த மாதிரி சண்டை சச்சரவு போராட்டங்கள்லாம் வெடிக்கப்படாம இந்த கோரிக்கை வைக்கிறாங்க, குற்றம் சாட்டுறாங்கன்னா அதற்கான ஆதாரங்கள் இதோ இருக்கிறது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வெளிப்படுத்தலாம். ஆதாரம் இல்லைன்னா அதை வந்து நம்ம மோசடியாகத்தான் கருதப்பட வேண்டும், சதியாகத்தான் கருதப்பட வேண்டும். பாஜக ஆஹ் நான் நம்ம பாஜக ஒரு மாநிலத்துல வெற்றி பெறுவதற்காக தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாகவும் பொம்மையாகவும் பயன்படுத்துறாங்கன்னு ஏற்கனவே கபில் சிபல் அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் மேட்ச் பிக்சிங், ஓட் சோரி இது போன்ற பல யாத்திரைகள் நடத்தியாச்சு. இதுல மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களும் விழிப்புணர்வாக இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தின் மீது ஒட்டுமொத்த நம்பிக்கையும் இழந்திருக்கிறார்கள். இதற்கு மத்தியில தேர்தல் ஆணையம் தன்னுடைய தரப்பை மக்களுக்கு எடுத்து சொல்லலைன்னா ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை குறைந்து விடும். தேர்தல் அப்புறம் நீங்களே நினைச்சு பாருங்க, தேர்தல்ல தான் மோசடி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஏன் நம்ம போய் வாக்களிக்கணும்னு பல வாக்காளர்கள் வீட்லயே உட்காந்துட்டாங்கன்னா, இந்தியா அப்படிங்கிறது ஜனநாயக நாடு, தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாடு, இதெல்லாம் இல்லாம போயிடும் அப்படின்னு எல்லாருடைய மன வருத்தமாகவும் கருத்துக்களாகவும் இருக்கு. அதை நாம் ஒருபோதும் நடக்க விடக்கூடாது. இந்திய ஜனநாயக மக்களை எழுந்து வாருங்கள், போராடுங்கள், உங்களுடைய வாக்குரிமையை காப்போம், வாக்குரிமையை மீட்போம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.